இவங்க எல்லாரும் என்னோட எதிர்கால டாகிஸ்.
என்னம்மா பண்ற? எதுக்கு வீட்டுக்குள்ள இதெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்க? என்னவோ பண்றா என்னன்னு தெரியல.
என்கிட்ட சீக்கிரமா கொடுத்துரு.
ரொம்ப நேரமா நானும் கவனிக்கல.
என்ன அந்த சிக்கனா? ஆமா, அந்த சிக்கனை தான் எங்களுக்கு அது தேவை.
என்னது இது இப்படி பார்த்தா என்னமோ ஓ சூப்பர்ரா பாப்பு.
ஏன்னா எதிர்கால ஆராய்ச்சிக்காக. உனக்கு ஒண்ணும் புரியலன்னு நினைக்கிறேன்.
ஏய் இதெல்லாம் என்ன ஸ்கூல்லையா சொல்லி தராங்க?
அப்படின்னா என்னோட டைம் மிஷின் நிச்சயமா ஒர்க் ஆகுது.
ஆஹா, நானே யோசிச்சு யோசிச்சு பண்ணுவேன்.
ஆ
இத பத்தி எனக்கு ஏதாவது சொல்லுங்க சயின்டிஸ்ட்.
நானே யோசிச்சு யோசிச்சு இது பண்ணுவேன்.
சிக்கனை வச்சு ஏதாவது 3 டைமென்ஷன்ல பண்ண போறீங்களா?
நீயே யோசிச்சு யோசிச்சு பண்றியாடா?
நிச்சயமா உதவியா இருப்பேன்.
வாவ் நைஸ், சூப்பர்மா.
என்ன உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்க.
இது என்ன ஃப்ளவரு?
இப்போ எனக்கு அந்த சிக்கனை
பாவாடையில பூ போட்டிருக்கா?
டிசைன் டிசைன்
ஸ்கர்ட்ல பூ போட்டிருக்காடா?
டிசைன்.
எனக்கு உன்னோட ஆர்வம் புரியுது.
சரி, கண்ணை மட்டும் கருப்பு கலர்ல வைடாமா.
கருப்பு கலர் இல்லை,
ஆ கண்ணு கருப்பு கலர் வை, இல்லைன்னா வேற கலர் ப்ளூ மாதிரி, இந்த ப்ளூ இல்லை நேவி ப்ளூ அந்த மாதிரி வேற வை.
நேவி ப்ளூல இல்லவே இல்லை.
சரி வை. இது என்ன இது கையில் என்ன செய்கிற?
இது கை,
இது என்ன செய்கிற? இது என்ன செய்கிற?
இது பூ, இது
எங்க செய் செய் பார்க்கலாம். ஏ நிஜமா எனக்கு தெரியலடா. காட்டு கையெடு. ஓ வச்சு அழுத்துறியா? சூப்பரு. சரி ஃபினிஷ் பண்ணிட்டு சொல்லு. சரி பண்ணு, அப்புறமா பார்க்கலாம்.
அடடா, இங்க என்ன நடக்குது?
Wow nice. வேற வேற கலர் வச்சிருந்தா நல்லா இருக்கும். கண்ணுக்கு வேற கலர் வை. இரு வரேன் இரு வரேன், நான் அப்படியே எடுத்துக்கிறேன்.
இங்க தயவு செஞ்சு எங்க கிட்ட வந்துரு.
கையெடு.
உன்னை பத்திரமா நாங்க வெளியே விட்டுருவோம்.
சூப்பராக இருக்குடா பாப்பு. கீழே கால் வை.
காலா.
ம்
என்ன ரோபோட் மாதிரியும் நான் வரைஞ்சிருக்கேன்.
என்னவோ பண்ணிட்டு உக்காந்துருக்கேன், என்ன ஃபினிஷ் பண்ணல போல.
ஓகே, இது அவனுக்கு பிடிக்கும் நினைக்கிறியா? இந்த உலகத்திலேயே அவனுடைய சிறந்த நண்பன் நான் மட்டும்தான்.
என்னன்னு பார்ப்போம்.
அவனுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
டிவி பார்த்துக்கிட்டே ஏதோ பண்ணுது.
இப்ப பாரு.
என்னம்மா பண்ணுற?
பை, அதானே?
கையெடு.
உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது என்னுடைய பொறுப்பு.
Wow super. கண்ணு மட்டும் பிளாக்ல வைடா. முடியும் கண்ணும் பிளாக்ல வச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
பிளாக்ல எந்த கிளேவும் இல்லை.
இங்க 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 ஷூலாம் போடல பாரு. இந்த இந்த இடத்துல ஷூ போடல.
அதை தானே நானும்
ஷூ போடு. அப்புறம் அதே மாதிரி இது ஷூவா?
இருங்க.
ஆ சரி. ஆனால் இதுக்கு முடியும் கண்ணும் பிளாக்ல வச்சிருந்தா சூப்பராக இருக்கும். கலர் பிளாக் இல்லையோடா. இங்க இந்த இந்த கலருக்கு பதில் இந்த ப்ளூ வச்சிருந்துருக்கலாம், சூப்பராக இருக்கும். சரி, பட் நைஸ்.
இருங்க, ஷூ செஞ்சோன்னா நல்லா அம்மா வானொல செய்யணும்.
உண்மையிலேயே பையனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? யாருக்கு தான் பிடிக்காது?
ம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ம் ஓப்பன் பண்ணு. மங்கைக்குள் என்ன நிலவரமோ மஞ்சத்தில் வந்த.
உனக்கு பரிசுகள்னா ரொம்ப பிடிக்கும்ல? உனக்கு நான் கொடுக்க நினைச்சது இதுதான். ஆனா உன்னை நான் இப்ப பெருக்கிறேன்.
இது என்ன உஜாலா சீசம் எல்லா பீனட்னா உங்களுக்கு தெரியாது, கடையில் வேர்க்கடலைன்னு சொல்லியிருந்தா கொடுத்துருப்பாங்க. அறிவு கேட்டவனை.
பொட்டுக்கலன்னு நினச்சிட்டு நாங்கள் தப்பா
பாப்பாவுக்கு ரெண்டு கூட, ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கலாம்.
பப்பு இருங்க, கிளியர் கொடுத்துட்டாங்க.
கையை கழுவிட்டு வா.
ராபின் கேக்குது.
என்னது?
அப்ப ஷார்க்கு நான் ஒரு படையே கொண்டு வரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆளுக்கு ரெண்டு, ஒரு வடை ஒரு போண்டா. நல்லா உட்காருடா. சில்னஸ்ல ஏன் உட்காந்துருக்க? ஒரு பெரிய பாய் எடுத்து வந்து போட்டு உட்கார வேண்டியதானே?
என்ன செய்ய?
ஆ
இன்னும் நான் செய்யவே இல்லை கிளேவை.
எவ்வளோ நேரமாக அதே செஞ்சுட்டு இருப்பியோ தெரில. ம்
வெயில் மட்டும் செஞ்சுட்டு
ம் சரி சாப்பிடு.
அம்மி கிளேல ரெடி ஆயிடுச்சு.
என்ன
அந்த அந்த டால் மாதிரி வந்து செஞ்சு.
என்னவோ என் பொண்ணு ரெடி பண்ணிட்டாலாம். இதா சூப்பராக இருக்குடா பாப்பு, நைஸ்.
சூப்பரா இருக்கா?
ஆமாம், ஆனால் முடியும் தம்பி அடிச்சிருவேன் நான் இந்த மாதிரி பண்ணேன்னா, தெரிஞ்சுக்கோ. கண்ணும் ஹேரும் வந்துட்டு பிளாக் வச்சுட்டு இங்கே பாரு. இந்த சட்டையவும் ப்ளூவில் கொடுத்துருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்டா பாப்பு. ம்
அவளை விடு.
இருங்க இன்னும்.
பட் இதுவும் சூப்பராக தான் இருக்கு. நைஸ்.